வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, ப்ரோக்ராம் முடிச்சாச்சு காலையிலேயே. ஹண்டே சாருடைய பர்த்டே, ஏகப்பட்ட கூட்டம். அங்கே ஒரு கலைஞர் நடத்தலாம் போனால் முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். சும்மா அவர் பக்கத்தில் ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஒருத்தர் கொடுத்து வீடியோ எடுக்கப்பா சொன்னேன். எல்லாரையும் நான் வீடியோ எடுப்பேன், என்ன யாரும் வீடியோ எடுக்கல. ஹண்டே சார் எல்லாரும் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துன்னு போனாங்க. ஆனால் ஹண்டே சார் பக்கத்தில் உட்கார ஷோல்டரில் கை போட்டு என்கிட்ட பேசினார். 99 வயசு ஆகுது இன்றைக்கி அவர் பர்த்டே. அவர் தோளில் கை போட்டு என்னப்பா எங்கேருந்து வரப்பான்னு கேட்டார், என்ன வயசுலாம் கேட்டார். அதெல்லாம் வீடியோ எடுக்கிறது ஆள் இல்லை. எல்லாரும் நான் வீடியோ எடுப்பேன். எனக்கு வீடியோ மனசு கஷ்டமாயிடுச்சு. அவ்வளோ க்ளோஸ்அப்பில் போயிட்டு அவர் பக்கத்தில் உட்காந்து, ஹண்டே சார் பக்கத்தில் உட்காந்து வீடியோ எடுக்கணும். எல்லாரையும் நான் வீடியோ எடுத்தேன், என்ன வீடியோ எடுக்கல. மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரெண்டு பேர் ஃபோட்டோ எடுத்தாங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லியிருக்கிறேன், அனுப்ப சொல்லியிருந்தாங்க. என்ன வீடியோ இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? அவர் அவ்வளோ பெரிய ஆள், ஒரு ஹண்டே ஹாஸ்பிட்டலுடைய ஓனரு, நம்ம மினிஸ்டராக இருந்திருக்காரு தெரியும். அவ்வளோ கிட்ட உட்காந்துன்னு அவர் நல்லா என்கிட்ட பேசினார். ஃபோட்டோ இல்லாமல் வீடியோ எடுத்து மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, எல்லாரையும் நான் வீடியோ எடுத்து அழகாக காமிக்க, நம்மளும் வீடியோ எடுக்கிறது ஆளுன்னு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது முடிச்சுட்டு புளியந்தோப்பில் ஒரு டெலிவரி கொடுத்துட்டு வந்தேன். அப்புறம் தண்டையார்பேட்டை ஒன்று, திருவொற்றி ஒன்று. இப்போ நான் நிற்கிறது வந்து Angappa Naicker street, Paris hotel Lion City. இங்கே டெலிவரி கொடுக்க வந்திருக்கேன். இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது பொருள், தூக்க முடியல. இங்கே பாருங்க, செம்ம வெயிட்டாக இருக்குது. 4.5 5.5 கிலோ கிட்ட. இது குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் எல்லாம் ஃபாரின் போகுது. இங்கே இருக்கிற வந்து நம்மளுக்கு எத்தனை ஃபாரின், லண்டனுக்கு போகுது. பரவாயில்ல, நாங்கள் லண்டன் போகலாம் கூட நானும் ஒய்ஃபும் எங்கள் பொருளெல்லாம் லண்டன் போகிறது சந்தோஷமாக இருக்குது. இங்கே தான் ஃபோன் பண்ணோம், உள்ளே போயிட்டு ஃபோன் பண்ணலாம். பயங்கரமான ஏரியாங்க இது, செம்ம டிராஃபிக்கு. எல்லாம் கொரியர் ரெடி, இங்கேருந்து போயிட்டு ஓகே. ஹோட்டல் லயன் சிட்டி கரெக்டாக வந்தாச்சு. அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட் அப்படியே நேராக ஆப்போசிட்டில் போனால் ஹைகோர்ட் இருக்குது, அப்படியே பார்த்துக்கலாம். உள்ளே போகலாம் வாங்க. அம்மா முருகா, காலியாக இருக்குது, யாரையும் காணும். இங்கேருந்து ஃபோன் அடிச்சு பார்க்கலாம். அவருக்கு அவ்வளோ அழகாக எல்லாருக்கிட்டையும் ஃபோட்டோ எடுத்தார் ஹண்டே சார். ஆனால் என்னை பக்கத்தில் உட்கார ஷோல்டரை கை போட்டார். கை போட்டார் வலிச்சு, எப்பா அப்படியே இருக்கப்பா டிஆர் சார் மாதிரி. சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு கேட்குறது. அவர் பேசுனதெல்லாம் நான் ஒருத்தர்கிட்ட என் கேமரா கொடுத்து எடுங்கன்னா கிட்டு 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 கிட்டுன்னு ஆடி முடிய போச்சு. அவ்வளோதான், என்ன பண்ணுறது, மனசு ரொம்ப கஷ்டமாக. அவ்வளோ பெரிய ஆள்கிட்ட பக்கத்தில் உட்கார வச்சு அவர் பேசினார். அந்த ஃபுட்டேஜ் இல்லாமல் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரைட், ஓகே, ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.